Kongu பண்பலை வானொலி நேயர்களுக்கு இனிய வணக்கம். என் பெயர் பி. ரமேஷ், இயற்பியல் பேராசிரியர், நேரு நினைவுக் கல்லூரி, புத்தனாம்பட்டி. மேலும் தமிழ்நாடு அஸ்ட்ரானமி அண்ட் சயின்ஸ் சொசைட்டியின் மாநில செயற்குழு உறுப்பினராகவும் பொறுப்பு வகிக்கிறேன். இந்தியாவின் முதல் hydrogen rail இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அறிமுகமாகும். அதாவது பெட்ரோல், நிலக்கரி போன்ற படிம எரிபொருட்களால் வெளியேறும் கார்பன் டை ஆக்சைடால் காற்று மாசுபாடு அதிகரிக்கிறது. அதாவது கார்பன் டை ஆக்சைடு அதிகமானால் பசுமை இல்ல விளைவு அதிகமாகிறது. அதாவது இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன செய்கிறது என்றால், சூரியனிலிருந்து வெளிவரும் வெப்பத்தை பூமி மேற்பரப்பில் பட்டு எதிரொலித்து மேலே செல்கிறது. ஆனால் இந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த மேலே செல்லக்கூடிய வெப்பத்தை உறிஞ்சு மீண்டும் பூமிக்கு அனுப்புகிறது. இதனால் பூமியின் வெப்பநிலை அதிகமாகிறது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நாம் காரில் செல்கிறோம். காரில் செல்லும் போது காரின் உட்பரப்பு குளிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு மணி நேரமோ அல்லது 2 மணி நேரமோ அந்த காரை வெயிலில் நிறுத்திவிட்டு மீண்டும் வந்து காரை திறந்து உள்புறம் பார்த்தால் அந்த கார் மிகவும் வெப்பமாகி இருக்கும். அதாவது அந்த காரில் உள்ள கண்ணாடி வெளியிலிருந்து வரும் வெப்பத்தை உள்ளே அனுப்பி காரின் உட்பரப்பு வெப்பமாக்க பயன்படுகிறது. அதனால் கார் வெப்பமாகிறது. உள்ளே சென்ற வெப்பம் திரும்ப காரிலிருந்து வெளியேற்றப்படுவதில்லை. இதனால்தான் கார் மிகுந்த வெப்பமாகிறது. இதே போல்தான் இந்த கார்பன் டை ஆக்சைடும் இந்த பூமியில் பட்டு எதிரொலிக்கும் வெப்பத்தை மீண்டும் பூமிக்கு செலுத்தி பூமியின் வெப்பத்தை அதிகரிக்கிறது. இந்த வெப்பநிலை அதிகரிப்பால் புவி வெப்பமயமாதல், பனிப்பாறை உருகுதல், காலநிலை மாற்றம் போன்ற பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்துகிறது. கடந்த 100 ஆண்டுகளில் 1 டிகிரி செல்சியஸுக்கு மேல் பூமியின் வெப்பநிலை உயர்ந்துள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் 2100க்குள் 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரும். இந்த பூமியானது 5 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை உயர்ந்தால் பூமியில் மனிதர்கள் வாழ தகுதியற்றதாகிவிடும். ஆகவே இதிலிருந்து தப்பிக்க கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வெளியேற்றப்படுவதை தவிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இதனால்தான் உலக நாடுகள் சூரிய மின்சக்தி, காற்றாலை, hydrogen எரிபொருள் போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மீது கவனம் செலுத்தியுள்ளன. இந்தியாவும் 2030ஆம் ஆண்டுக்குள் ஆண்டொன்றுக்கு 50 லட்சம் டன் hydrogen உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்துள்ளது. நீரில் மின் விளைவுகளை ஏற்படுத்தி ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பிரித்து hydrogen எரிபொருள் தயாரிக்கப்படுகிறது. அதாவது நீரானது hydrogen மற்றும் ஆக்சிஜனால் ஆனது என்று நாம் அனைவருக்கும் தெரியும். இரண்டு hydrogen மூலக்கூறுகளும் ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறும் சேர்ந்ததுதான் நீர் மூலக்கூறு. இந்த ஹைட்ரஜனை பிரித்து அந்த ஹைட்ரஜனை மின்கலன்களில் செலுத்தி வேதிவினையில் உருவாக்கும் மின்சாரம் மூலம் வாகனங்கள் இயக்கப்படும். hydrogen எரிபொருள்கள் கார்கள் ஏற்கனவே வந்துவிட்ட நிலையில் பல நாடுகளில் hydrogen ரயில்களும் வந்துவிட்டன. hydrogen எரிபொருள் இயங்கும் பேருந்துகள் இந்தியாவில் ஏற்கனவே வந்துவிட்டன. ஜெர்மன், பிரான்ஸ், ஸ்வீடன் மற்றும் சீனாவில் hydrogen எரிபொருள் ரயில்கள் இயங்குகின்றன. இந்நிலையில்தான் hydrogen rail தயாரிக்கும் பணியில் இந்தியாவும் இறங்கியுள்ளது. சென்னையில் ICF தொழிற்சாலையில் hydrogen எரிபொருள் ரயிலை ஒருங்கிணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. hydrogen rail திட்டத்தில் இந்திய railway 35 ஹெரிட்டேஜ் ரயில்களை உருவாக்கும். ஒவ்வொரு ரயிலும் 80 கோடி செலவில் தயாரிக்கப்படும். மேலும் மலைப்பகுதிகளில் hydrogen ரயிலை இயக்குவதற்கான கட்டமைப்பை உருவாக்க 70 கோடிகள் செலவு செய்யப்படும். வடக்கு ரயில்வேயின் ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் இந்த ரயிலை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஹரியானாவின் சிந்த் நகரில் அமைக்கப்பட்டுள்ள 1 megawatt polymer electrolyte membrane electrolyser ரயிலுக்கு தேவையான ஹைட்ரஜனை வழங்கும். இந்த எரிபொருள் நிரப்பும் மையத்தில் 3000 கிலோ ஹைட்ரஜனை சேமித்து வைக்க முடியும். இங்குள்ள hydrogen கம்ப்ரஸர் மற்றும் டிஸ்பென்சர் மூலம் ரயிலில் hydrogen எரிபொருள் நிரப்பப்படும் என railway அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய railway hydrogen முன்முயற்சியின் கீழ் ஒரு ரயிலுக்கு 80 கோடி மதிப்பீட்டில் 35 ரயில்களை கொண்டிருக்கும். மேலும் பல்வேறு பாரம்பரியம் அல்லது ஒரு வழித்தடத்தில் தரை உள்கட்டமைப்பில் கூடுதலாக 70 கோடி முதலீடு செய்யப்படும். அடுத்து hydrogen வழங்கல் மற்றும் எரிபொருள் நிரப்பும் உள்கட்டமைப்பு பற்றி பார்ப்போம். ஹரியானாவில் ரயிலுக்கான hydrogen சிண்டில் அமைக்கப்பட்டுள்ள 1 megawatt polymer electrolyte membrane electrolyser மூலம் வழங்கப்படும் கிரீன் hydrogen மின்னார் பகுப்பு. இந்த மின்னார் பகுப்பு தொடர்ந்து இயங்கும். தினமும் சுமார் 430 கிலோ hydrogen உற்பத்தி செய்யும் என்றும் அறிவித்துள்ளது. பசுமை hydrogen மின்னார் பகுப்பில் சிண்டில் எரிபொருள் நிரப்பும் உள்கட்டமைப்பில் 3000 கிலோ hydrogen சேமிப்பு அலகு அமைக்கப்பட்டுள்ளது. hydrogen அமுக்கி மற்றும் hydrogen டிஸ்பென்சர்கள் முன் ஒருங்கிணைக்கப்பட்டு ரயிலில் திறமையான எரிபொருள் நிரப்புவதை உறுதி செய்யப்படும். இந்த hydrogen ரயில்கள் அடிப்படையில் hydrogen எரிபொருள் செல்களில் இயங்குகின்றன. இந்த எரிபொருள் செல்கள் ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜனை இணைத்து மின்சாரம் உருவாக்கி ரயிலில் மோட்டார்களை இயக்குகிறது. மேலும் hydrogen ஒரு நிலையான எரிபொருள். இதிலிருந்து வரும் ஆக்சிஜன் வெளியேற்றப்படும். ஆக்சிஜன் வெளியேற்றத்தால் நம் பூமிக்கு எந்த விதமான மாசும் கிடையாது. இது இந்தியாவின் முதல் hydrogen ரயிலாகும்.
ரயிலின் முன்மாதிரி 8 பெட்டிகளை கொண்டிருக்கும். முதல் hydrogen எரிபொருள் இயங்கும் rail ஜிந்த் மற்றும் சோனிபட் இடையே இயக்கப்படும். Nitrogen oxide, carbon dioxide மற்றும் துகள்கள் போன்ற ஆபத்தான மாசுகளை வெளியிடாத பாரம்பரிய டீசல் ரயில்களுடன் ஒப்பிடும்போது hydrogen ரயில்கள் சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும். இந்த hydrogen நிறையா கிடைக்கிறது. எல்லா நட்சத்திரங்களிலும் hydrogen அதிகமாக இருக்கிறது. நம்மளோட காற்றிலும் hydrogen அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் இந்த hydrogen நிறையா இருப்பதனால் ஹைட்ரஜனை பயன்படுத்தி எரிபொருள் தயாரிப்பது ஒரு சிறந்த முறையாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டு புவி வெப்பமயமாதல் தடுக்கப்படும். கொங்கு பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.